Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லாரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். I hope ஜாலியாக இன்றைக்கி மண்டேயை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கவலைப்படாதீங்க, சீக்கிரம் வீக்கெண்ட் வந்துடும். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்மளோட ஃபார்ம் ஹவுஸோட ஒரு குட்டி அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா நர்சரிக்கு போனேன். லோக்கல் நர்சரியில் அந்த தம்பி வழக்கமாக வித்தியாசமாக ஏதாவது செடி வந்ததுன்னா அக்கா அக்கா இது வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ அன்றைக்கி அதை மாதிரி தான் எதாச்சும் அக்கா இது ஒரு செம்பருத்தி சூப்பராக இருக்கும் அக்கா, நீங்கள் கொண்டு போய் வைங்கன்னா ஒரு சின்ன செடியாக தான் கொடுத்தோம். அது ஒரு வருஷம் இருக்கும். பட் ஆனால் அதில் பூவெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நானும் பூக்கும் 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 பூக்கும்னு பார்த்தேன், பூக்கவே இல்லை, சீ போடான்னு விட்டுட்டேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா இப்படி அழகழகாக மொட்டுக்கள் வந்து அந்த செடியில் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தா அது ஸ்பைடர் செம்பருத்திங்க. ஆனால் உண்மையாகவே அதெல்லாம் ரொம்ப அழிஞ்சு வரும் அழிஞ்சு வர இனத்தில் ஒரு இனமாக இருக்குது. பட் ஏன் மாடி என்னோடய ஃபார்மில் இருக்குன்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். கூடவே இன்றைக்கி நம்ம கொஞ்சம் இந்த மனோ ஹைப்ரிட் மனோரஞ்சிதம், பீர்க்கங்காய், கொஞ்சம் அவரைக்காய், அப்புறம் சுக்கினி, அப்புறம் மல்பெரி, சூ சூரணம் செரி, அப்புறம் பார்த்திங்கன்னா செ இது மல்ப அது பேர் என்னங்க, நம்மளோட பர்படாஸ் செரி, இதெல்லாம் கொஞ்சம் அறுவடை இருக்குங்க. அதையும் நம்ம பறிச்சிக்கலாம். இது நிறைய பூத்துருக்குதுங்க. அதனால் எல்லோரும் எண்ணெய் காய்க்கும் போது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் நாங்கள். அதனால் சரி பறித்து காய வைக்கலான்னுட்டு. இதுதான் ஓவராலாக நம்மளோட அறுவடை இன்றைக்கி ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சிதம், அப்புறம் ஸ்கின் ரோஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா சொடக்கு தக்காளி. சொரக்கு தக்காளி அறுவடையிலே சேர்க்க முடியாதுங்க. இது காய வச்ச ரோஜா இதழ்கள். இந்த மாதிரி ரோசஸ் தாங்க கப்பிச்சு காய வச்சு வச்சுருக்கிறேன். ஸோ வழக்கம் போல் அது என்னோடய அம்மாவுக்கு டீ போட்டு குடிக்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட சொடக்கு தக்காளி. இதெல்லாம் நான் பறித்து பறித்து சாப்பிட்றது நடக்கும்போதும் வரும்போதும் போகும்போதும். இது ஆம்பளங்காய் ரெண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொக்கோ வழக்கம் போல் தான் அவளோட சேட்டையை ஆரம்பிச்சிட்டா. ஸோ தண்ணிக்குள்ளே ரெண்டு பீர்க்கங்காய் பறித்து போட்டிருந்தேங்க கழுவுறதுக்கு. அப்புறம் அவரைக்காவும் போட்டிருந்தேன், அதை எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் சந்தோஷமாக ஆரம்பிங்க. மண்டே நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்படி தாங்க வீக்கெண்டு ஃபுல்லாகவே இருக்குன்ற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ மண்டே நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்மளுக்கு இந்த வீக்கெண்டு முழுவதும் கடவுள் நல்லா சூப்பராக அமைச்சு தருவாங்க. ஓவராலாக நம்மளோட ஃபார்மோட ஹார்வெஸ்டிங் இது தாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுவேங்க. ஓகேவா? ஸோ ஃப்ரீயாக வேலை பாருங்கள், நல்லா சாப்பிடுங்க, வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிங்க, குளிர்ச்சியான காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க. ஓகேவா? Have a nice day and take care and bye.